என்னை பத்தி வரவேற்புரிய ஒரு 3 நிமிஷம் சொல்றாங்க. நீ மாவு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்றேன்னு முறைச்சேன். ஒன்றும் வேலைக்காகல. என் ஒய்ஃப் அங்கிருந்து முறைக்கிறா, போடா. ஒன்னு போயிட்டு வந்துட்டு சொன்னேன் என் ஒய்ஃபு கிட்ட, ஒரு மரியாதை இல்லையா, நானும் இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்லையான்னு. எங்க மாமியார் சொல்லியிருக்காங்க, அவர் வராதவர் வந்திருக்காரு, இவர் வார வாரம் வர்றவருன்னு. அப்போ மரியாதை என்பது மனிதனுக்கு இல்லை என்ற ஒரு நிலை, சூழ்நிலை உருவாகிவிட்டது. அதான் உண்மை சார். சில ஆட்டோல நண்பர்கள் எழுதி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. அது சும்மா ரைமிங்காக இல்லை, உண்மை சார். குழந்தைக்காக பிரசவத்துக்கு என் ஒய்ஃபை அட்மிட் பண்ணிட்டு வழக்கம் போல வராண்டால உட்கார்ந்து இருக்கேன். உள்ள இருந்து ஒரு ஆயமா வந்தது, மோன சுந்தரம்ச்சி. ஏதோ எனக்கு அதுதான் பேர் வச்ச மாதிரி. என்னமான உங்க மனைவி? ஆமா, உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ச்சு. மகிழ்ச்சியா இருந்து, என்ன குழந்தை என்ன துடு கொடுன்னு. அதாவது நமக்கு என்ன குழந்தைன்னு தெரியறதுக்கு நம்ம துடு கொடுக்கணும். கருவறை முதல். போன வருஷம் எங்க பெரியப்பா செத்து போயிட்டாரு. இடுகாட்டுக்கு போனோம், எல்லாம் முடிஞ்சுது. கடைசியா அந்த இடுகாட்டுல வேலை செய்யற நண்பர் கடைசியா மூஞ்சி பாக்குறவங்க பாருங்கன்னாரு. சரி பெரியப்பா மூஞ்சி கட்சியா பாத்துக்கலான்னு கிட்ட போனேன், துட்டு கொடுனாரு. ஏன்னு மூஞ்சி பார்க்கணும்னாரு. எங்க மூஞ்சி பார்க்க பிடிக்காது அவரு போனாரு. அதை மூஞ்சி பார்க்கறதுக்கு நான் எதுக்கு? கல்லறை வரை. இன்றைக்கு பணம் மட்டும்தான் கடவுள் என்று ஆகிவிட்டது சார். எதுவா இருந்தாலும் சார், வீட்லயே நம்ம பையனே டூருக்கு போனோன்றான். டேய் அப்பாடா உன்னை எவ்வளவு அன்பா பாத்துக்கிற, அதெல்லாம் இது டூருக்கு காசு கொடுங்க. ஒய்ஃபே திடீர்னு சொல்றா, வர வர என் மேல உங்களுக்கு அன்பே குறைஞ்சிச்சுன்னு. பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா சில வாட்டி கண்டுபிடிச்சிருவாங்க சார் அவங்க மூஞ்சி வச்சு, இவ எப்படி கண்டுபிடிச்சான்னு. எப்படின்னு, இல்ல எனக்கு நெக்லஸ் வாங்கி தரேன் நீங்களே இன்னும் தரலன்னு. அப்போ அன்பு, கணவன் மனைவி அன்பு என்பது கூட பணத்தை பிரதானமாக வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு வாழ்க்கை நடக்கப்படுகிறது என்று சொன்னால், பணம் இருந்தால் இன்பம் வரும் சார். 1947 நமக்கு சுதந்திரம் வந்தது. 1950 குடியரசானோம், இந்திய அரசியலமைப்பு சட்டம். அன்னிலிருந்து சட்டம்லாம் வந்துச்சு. திடீர்னு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல திடீர்னு ஒரு அரசாணை விட்டாங்க. என்னன்னா, கணவர்கள் மனைவியை துன்புறுத்தினால் மனைவிமார்கள் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், வன்கொடுமை இல்லைன்னா சரியானா வன்கொடுமைன்னு. அந்த ஜீவோ பாஸ் பண்ணீங்க. அடுத்த நாள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லா கியூ நிக்குது. எல்லாம் போய் எங்க வீட்டுக்கு வந்துடுச்சுல, சட்டம் வந்துடுச்சுன்னு.
ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், 1950ல இருந்து இன்னிய வரையும் எந்த பெண்ணாவது போய் இவ்வளோ நாள் இந்த பெண்கள், குடும்ப பெண்கள் போய் எங்க மாமியார் என்ன தொல்லை பண்றாங்க, எங்க மாமனார் தொல்லை பண்றாரு, புருஷன் அடிக்கிறாரு, எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கல்ல. ஏதாவது ஒரு பெண் இந்தியாவில் எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயாவது போய் என்னுடைய கணவர் வருமானத்துக்கு அதிகமாக சம்பாதிக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் எந்த பெண்ணாவது கேட்டிருக்கா? இல்ல. ஏன் வாங்க சொல்றதே அவங்க தான். உங்களுக்கு ஒன்றும் தெரியல, எதிர் வீட்டுக்கார் பாருங்கன்றா ஆரம்பமே. அவரும் தானே கிளர்க்கு, நீ தானே கிளர்க்கு, நீ வேஸ்ட் அப்படின்றா. ஆக எதுவாக இருந்தாலும் தேவை சார். மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க பணம் இல்லைன்னா. மனுஷனாவே மரியாதை கிடையாது பணம் இல்லைன்னா. ஒரு வீட்டுல காலிங் பெல் அடிக்குது, ஒரு பெரியவர் போய் கதவு திறக்கிறாரு, ரிட்டையர்டு பர்சன் வீட்டுல இருக்கிறாரு, கதவு திறக்கிறாரு. வந்தது ஒரு பையன், வீட்டுல யாரும் இல்லை அப்படின்றான். அப்ப கதவு திறந்தவர் அந்த பையன் கேபிள் டிவி துட்டு வாங்க வந்த பையன். இவரை மனுஷனாவே மதிக்கல. அவனை பொறுத்தளவுக்கு மனிதர்கள் என்பவர்கள் அவனுக்கு யார் வந்து காசு கொடுக்குறாங்களோ அவங்க தான். வீட்டுல யாரும் இல்லைன்னு அந்த பெரியவரை கேட்கறாங்க. உண்மைதான், உண்மைதான். ஒரு பெரியவரை அவங்க பையன் கூட்டிட்டு வரான், முட்டு வலி, டாக்டர் சொல்றாரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் போடும் போல இருக்குன்றாரு. பையன் கேட்கிறான், செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கவான்னு. எல்லாருமே கேட்கறது தான். அந்த மருமகன் சொல்லு, இப்ப என்ன நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நான் ஒரு ஒலிம்பிக்ல ஃபுட்பால் ஆட போறாரு விடு அப்படின்னு. ஆக மனுஷங்களுக்கு மரியாதையே பணம் தான். நான் ஒன்று சொல்லுகிறேன் பெரியோர்களே, 50,000 ரூபாய் பென்ஷன் வாங்குற எந்த முதியோரையும் யாரும் முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதில்லை. அதான் உண்மை. ஆக உங்கள் கையில் பணம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். அட பிறப்பு இறப்பு கூட பணத்தை பொறுத்து தான் ஆகிவிட்டது. ஒரு பணக்காரன் இறந்துட்டா எல்லாம் அவரு போயிட்டாரப்பா, எவ்வளவு இருந்து ஆள வேண்டியவர் போயிட்டாரப்பா பாவம். ஒரு ஏழை செத்தா நல்ல காலம் போயிட்டான், இருந்த கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு. அப்போ உயிர்களும் மரணமும் கூட வித்தியாசப்படுகிறது சார். இப்ப எல்லாமே ஒரு காலத்துல ரோல் மாடல்ன்றது வேற மாதிரி இருந்தது. ஐயா சொன்ன மாதிரி ரோல் மாடல்லாம் வேற மாதிரி இருந்தது. மகாத்மா காந்தி அதெல்லாம் அந்த பழைய இது. இப்ப ரோல் மாடலே பில்கேட்ஸ் தான், அம்பானி தான். அந்த மாதிரி சீக்கிரமா பணக்கார ஆகணும். இப்ப எனக்கு ஒரு ரோல் மாடல் உண்டு, மகேஷ்னு பேரு. எங்க பெரியப்பா பையன், என்னோட ஒரு வயசுல பெரியவன். என் வாழ்க்கையில பாதி உயிர் எடுத்தவன் அவன். நல்லா படிச்சான் சார். நம்ம வெறும் 35 mark, class first, campus, engineering. எங்க வீட்டுல எங்க அம்மாவும் அப்பாவும் எப்போ மகேஷை பாரு, மகேஷை பாரு, மகேஷை பாரு, அவனை மாதிரி வரணும், அவனை மாதிரி வரணும். அந்த பையன் கேம்பஸ் இன்டர்வியூல இதுக்கு போயிட்டான் அமெரிக்காவுக்கு. லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். நீ இருக்கிய, நீ இருக்கிய, மகேஷ் பார் லட்சக்கணக்கில். அதாவது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவன் தான் முன்னுக்கு வந்தவன்ற மாதிரி ஒரு விதிமுறை வந்துடுச்சு பெற்றோர்கிட்ட. எங்க அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ உயிரெடுத்தாங்க. நல்ல காலம் மகேஷனை காப்பாத்தினான்.
அவன் போய் செட்டில் ஆகி லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு ஒரு நீக்ரோ பொண்ணை கல்யாணம் பண்ணினான். தப்பிச்சேன். இப்ப நான் அடிச்சேன். அம்மா நீ சொல்ற மாதிரி எதுலையுமே மகேஷ் ஈக்குவல் வரல, இது ஒண்ணுதான் பேலன்ஸு, நீ என்ன நினைக்கிறேன்னு கவனிந்துட்டாங்க. ஆக எதுவாக இருந்தாலும் மதிக்கத்தகாதவரையும் மதிக்க வைப்பது பணம் மட்டுமே. இது நான் சொல்ல, திருவள்ளுவர். சார், கார்ல போறவன் டாக்ஸ் கட்டாம இருப்பான் சார், வருமான வரி கட்டாம இருப்பான், கார்ல போவான். அவனுக்கு இருக்கிற மரியாதை வாங்குற எல்லா பொருளையும் ஜிஎஸ்டி கட்டிட்டு சைக்கிள்ல போற நமக்கு கிடையாதுங்க. ஆக எதுவாக இருந்தாலும் மதிக்கத்தகாதவரையும் மதிக்க வைப்பது பணம் தான் சார். வள்ளுவர் இன்னும் ஒரு படி மேல போறாரு. அவரு அந்த வள்ளுவருக்கு அந்த காலத்துல பாஸ்போர்ட் பத்தி தெரியல, அதனால சொல்றாரு, பணம் இருக்கிறவனுக்கு உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம், பணம் என்பது அவனுக்கு கலங்கரை விளக்கம். வள்ளுவர் விஜய் மல்லையா பத்தி கேள்விப்பட்டிருக்கார். அதான் பாஸ்போர்ட், பணம் இருந்தா போதும் பாஸ்போர்ட். எதுவாக இருந்தாலும், அட எவ்வளவு புகழ் வாய்ந்தவனாக இருந்தாலும் பணம் இல்லை என்றால் அவன் மனிதன் இல்லை. வின்ஸ்டன் சர்ச்சில் ரொம்ப தன்னை பத்தி ஒரு அபிப்பிராயம் உண்டு அவருக்கு எப்பவுமே. சர்ச்சிலுக்கு மிகச்சிறந்த பேச்சாளர், அறிவாளி, இரண்டாம் உலக போற கையில எடுத்து வெற்றிக்கு வித்திட்டவன். அவரு வந்து வானொலியில பேசுறதுக்கு ஒரு முறை டாக்ஸில போயிருக்காரு. போனாரா, போயிட்டு இறங்குறார். இறங்கும் போது அந்த டாக்ஸிக்காரங்கிட்ட சொன்னாரு, டிரைவர் கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உள்ள போயிட்டு வெளில வரேன், என்னை திருப்பி கூட்டி போய் விட்டுருன்னு. அவன் சொன்னானா, இல்ல இல்ல, இன்னைக்கு சர்ச்சில் ரேடியோவில் பேசுறாரு, நான் அதை கேட்கணும், முடியாதுன்னு. சர்ச்சிலுக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு. அடடா, ஒரு டாக்ஸி டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் என்ன பண்ணார், சும்மா இல்லாம ஒரு $5 எக்ஸ்ட்ராவா தரேன் அப்படின்னாரு. வெயிட் பண்றேன் சார் அப்படின்னு. அப்ப சர்ச்சில் அவர் எப்போ வேணாலும் பேசுவார் சார், நான் அதுதான் டெய்லி பேசுறாரு, எப்போ வேணாலும் பேசுவார். ஆக மரியாதை என்பதோ பணம் சார். ஒரு காலத்துல கோயில் எப்படி இருந்தது, சிறப்பு தரிசனம் எப்படி வந்தது? பணம். ஏன் முதல்லலாம் ஒரு 40 வருஷம் முன்னாலெல்லாம் சிறப்பு தரிசனம்லாம் ஆலயத்துல கிடையாது, எல்லாரும் கும்பலாக தான் போனோம். அதுல பணக்காரன் என்ன பண்ணாங்க, அந்த ஐயர் விபூதி கொடுக்க வரும்போது சாமி சாமின்னு ஒரு 10 ரூபா அப்படியே காமிச்சான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, வாங்கோ அப்படின்னாரு. அப்புறம் யா வாங்கோ வாங்கோன்னு கவர்மெண்ட் பார்த்தது, இவரு வாங்கோன்றதுக்கு நம்மளே வாங்கிக்கலான்னு சிறப்பு தரிசனம். ஆமாங்க, நான் டெய்லி பெருமாள் கோயில் போறவன். நான் பெருமாளை பார்த்துட்டு நமக்கு அவ்வளவுதான் முடியும்.
ஒரு 10 ரூபா போட்டேன் தட்டில். பக்கத்தில் ஒருத்தர் 100 ரூபா போட்டான். உள்ள போனவர் வெளில வந்து அந்த ஜடாரிய 100 ரூபா போட்டார்ல, அவருக்கு பெருமாளுக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறான். அவ்வளோ எனக்கு டொம்முன்னு தட்டிட்டு போயிட்டான். இந்த 8ஆம் கிளாஸ்ல டீச்சர் கிட்ட வாங்கின குட்டு இல்லை, பணத்துக்கு ஏற்ற மரியாதை. சரி, இந்த நாட்டில் தேர்தல் ஒரு காலத்தில் வேறு மாதிரி நடந்தது. எது அப்போலாம் மக்களுக்காக கஷ்டப்பட்டவர்கள் யாருன்னு லிஸ்ட் எடுத்து, மக்களுக்காக சுதந்திரத்துக்காக ஜெயிலுக்கு போனவங்க யார், அதான் இப்போ அப்படி கிடையாது. உங்க எல்லாருக்கும் தெரியும் தேர்தல் எப்படி நடக்குதுன்னு, சரியா? இப்போ ஒரு தொகுதி உள்ள தேர்தல் வேட்பாளர்கள் எப்படின்னா, ஒரு தொகுதி உள்ள அந்த தொகுதியில எந்த ஜாதி ரொம்ப அதிகமா இருக்கோ எல்லா கட்சியுமே அந்த ஜாதியுடைய வேட்பாளர் தான் நிறுத்துவாங்க, அப்படிதானே? அப்படி கூட வேட்பாளர் நேர்காணல்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு. முதல் கேள்வியே எவ்வளவு செலவு பண்ணுவேன்னு தான் கட்சி கேட்குது, எவ்வளவு செலவு பண்ணுவேன்னு. யார் வந்து அதிகமா சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு தரணும்ல அது. ஆக அரசியல் எதுவாக இருந்தாலும் சரி சார், ஒண்ணும் இல்லைங்க, பணம் இருந்துட்டா போதும், புகழ் வரும், பதவி வரும். நீங்க ஒண்ணு ஒரு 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 கச்சேரி, இப்ப மார்கழி மாசம் ஒரு கச்சேரி நடக்குது, ஒரு ஒரு மார்கழி திருவிழா, முழு செலவு நான் எடுத்துக்கிறேன்னு வைங்களேன், உங்களை தலைவராக போட்டுருவான். நீங்க மேடையில் உட்காந்துக்கலாம். ஒருத்தர் அப்படிதான் டொனேஷன் கொடுத்துட்டு ஸ்பான்சர் கொடுத்துட்டு அவரை கச்சேரிக்கு கூப்பிட்டாங்க. முதல் வரிசையில் உட்காந்துட்டாரு. கர்நாடக சங்கீதத்தை பத்தி ஒன்றும் தெரியாது, ஆனா அவர் தான் அந்த முழு விழாக்கு ஸ்பான்சர். என்ன பண்ணிட்டாங்க, தலைவரை நீங்க வந்து ஒரு வார்த்தை பேசுங்கன்னு மேடைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பணம் இருந்தால் பதவி வரும். பணம் என்பதுதான் தேவை. சில பேர் பணம் வந்தாலும் பாரதி ரொம்ப அழகா போடுறான் பாருங்களேன், தனமும் இன்பமும். அப்ப அது வேற, அது வேற. தனம் வந்துவிட்டாலே இன்பம் வந்தது என்று நினைக்காதீர்கள். ஆனால் தனத்தை வைத்துக் கொண்டு இன்பத்தை அடையலாம். நிறைய பேருக்கு அது தெரியல. 20 வருஷம் முன்னால பணக்காரனா வந்த மாதிரி நடுரோட்ல இருக்கிறவன் தெரியும், வந்திருக்கான். அண்ணெல்லாம் நிறைய பேரை பார்த்துருப்பார் வழக்கறிஞர். 100 ஏக்கர் நிலம் வச்சு ஜமீன் மாதிரி இருந்தவன் ஒரு சின்ன தகராறுக்கு வந்து இல்ல வக்கீலுங்க பிரிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ட்ரெயினுக்கு டிக்கெட் இவங்க எடுத்து கொடுத்து அனுப்புவாங்க. ஊர் போய் சேரல, சும்மா சொல்றேன்.